திருவாரூர் அருகே பன்னிரண்டு வயது சிறுமியை பாலியல் வன்கொடுமை செய்தவருக்கு நூற்று மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. மன்னார்குடியை அடுத்த தலையாமங்கலத்தைச் சேர்ந்த அறுபத்தைந்து வயது நபரான சதாசிவம் கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு பன்னிரண்டு வயது சிறுமியை பாலியல் பலாத்காரம் செய்தார். இந்த வழக்கில் சதாசிவம் மீதான குற்றம் நிரூபிக்கப்பட்டதை அடுத்து அவருக்கு நூற்று மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனையும் பத்தொன்பதாயிரம் ரூபாய் அபராதமும் விதித்து திருவாரூர் மகிழா நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டது. மேலும்.
சூப்பர், செம்ம தீர்ப்பு. அந்த நீதிபதியை நான் வந்து பெரிய ரோசாப்பூ மாலையாக வாங்கி போட்டு பாராட்டி ஆகணும். இதுக்கு ஒரு பெரிய பாராட்டு விழாவை நடத்தி ஆகணும் அந்த நீதிபதிக்கு. ஏன்னா இவர் வந்து சின்ன வயசு, இந்த தாத்தா இருக்கார் இல்லையா, வெறும் அறுபத்தி மூணு வயசு தான். இப்போ பாருங்கள், இதில் ஸ்பெஷலாக பாருங்கள், எவ்வளோ ஒரு பயங்கரமான தண்டனை, நூற்றி மூணு வருஷம் தண்டனை. நூற்றி மூணு வருஷம்லாம் அந்த தாத்தா, அந்த சின்ன தாத்தா வந்து ஜெயிலில் இருந்தாருன்னா மற்றவங்க எல்லாருக்கும் பயங்கரமாக பயம் பயம் வந்துடும். ஆஹா, பாலியல் வன்புணர்வு, சின்ன பிள்ளைங்களை பாலியல் வன்புணர்வு பண்ணால் இத்தனை வருஷம் தண்டனை கிடைக்கும், அதனால் நம்ம வந்து அப்படியே பயந்துக்குவாங்க, அப்படியே நடுங்கிடுவாங்க. ஆமாம், அப்படியே நடுங்கிடுவாங்க. எனக்கெல்லாம் பாருங்கள், இப்போயே வந்து ஐயோ புல்லு அரிச்சிருச்சு இந்த தண்டனையை கேட்டதும். நம்ம இந்த நீதிபதி எப்படி தண்டனை கொடுத்துருக்காங்க பாருங்க. மாசுல கொலை மாசுல கொய்யால கோல கோல மாசுல அப்படின்ற மாதிரி ஒரு அப்படியே கை கால் எல்லாம் முடி எந்திரிச்சு நின்றுச்சு. எப்படிப்பட்ட தண்டனை பாருங்க. அப்புறம் பாருங்க, பத்தொம்போதாயிரம் ரூபாங்க. பா, பத்தொம்போதாயிரம் ரூபா ஃபைனு. செம்ம இல்லை? வாவ், அப்படியே எனக்கு ஐயோ என்ன சொல்கிறதுன்னு தெரியல. நான் ரொம்ப எக்ஸைட் ஆகிட்டேன். இந்த நீதிபதியோடைய தீர்ப்பு வந்து அந்த அளவுக்கு ஒரு பவர்ஃபுல்லாக இருக்குது. நான் எனக்கு என்ன இப்போ தோணுதுன்னா, எனக்கு கூட என்கிட்ட ஒரு ஸ்பெஷலான ஆள் இருக்காரு. ஏன்னா இந்த இந்த தாத்தா இருக்கார் இல்லையா, இந்த சின்ன தாத்தா, இவர் வந்து இவர் குறைஞ்சது ஒரு முந்நூறு வருஷமாவது வாழ்வார். இப்போ அவருக்கு வந்து நூற்றி மூணு வருஷம் ஜெயிலே போயிடும். ச்சே, பயங்கரமாக இருக்குல்ல. அந்த தாத்தா வந்து ஒவ்வொரு நாளும் அவருடைய தப்பை இது பண்ணிடுவார். எப்படியும் அவருக்கு வந்து இன்னும் ஒரு நூற்றி மூணு வருஷம் தண்டனை கொடுத்துட்டாங்க. ஒரு பதினஞ்சு நாள், ஏன்னா பதினஞ்சு நாள் பதினஞ்சு நாளில் எப்படியும் ஏதாவது ஒரு ஜாமீன் கிடைக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். பதினஞ்சு நாளில் ஜாமீன் கிடைக்கும். அப்புறம் இதில் ஸ்பெஷலாக நோட் பண்ண வேண்டிய விஷயம் என்னென்னா, இந்த இந்த தாத்தா இருக்கார் இல்லையா, இவர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷம் பாலியல் வன்புணர்வு பண்ணியிருக்காரு. ஆனால் பாருங்களேன், தீர்ப்பு சொடக்கு போடுற நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கிடச்சிருச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஜனவரியில் தீர்ப்பு. அப்படியே ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் பண்ணதுங்க, சொடக்கு போடுற நேரத்தில் தீர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் நூற்றி மூணு வருஷம். வெறும் அறுபத்தி மூணே வயசான இந்த சின்ன தாத்தாக்கு. என்கிட்ட ஒரு ஆள் இருக்கார், ஸ்பெஷலான ஆள். நான் என்ன இப்போ ஒரு சேலஞ்சு கொடுக்குறேன் அப்படின்னா, பத்தொம்போதாயிரத்தி ஒரு ரூபா, வாழ்க்கையில் யாராலையுமே சம்பாதிக்க முடியாத காசு பத்தொம்போதாயிரத்தி ஒரு ரூபா, ஒரு ரூபா சேர்த்து அந்த பத்தொம்போதாயிரம் ரூபா தண்டனை இருக்கா, ஒரு ரூபா சேர்த்து நான் கட்டிடுறேன். ஆயிரத்தி மூணு வருஷம் கூட ஜெயில் தண்டனை. என்கிட்ட ஸ்பெஷலாக ஒரு ஆள் இருக்கார், ஐநூறு வருஷம் வாழ்வார், கேரண்டி, ஐநூறு வருஷம் வாழ்வார். அவருக்கு இந்த நீதிபதியுடைய பொண்ணோ பேத்தியோ ஒரு வயசோ நூறு வயசோ அனுப்பிச்சு விடுங்க. பத்தொம்போதாயிரத்தி ஒரு ரூபா நான் கட்டிடுறேங்க. அப்புறம் இந்த ஐநூறு வருஷம் வாழக்கூடிய இந்த அபூர்வ மனிதனுக்கு ஆயிரத்தி மூணு வருஷம் தண்டனை கொடுங்க. செம்மையா இருக்கும்ல, எல்லாரும் பயந்துருவாங்க. உலகத்தில் நீ யாரும் பாலியல் வன்புணர்வே பண்ண மாட்டாங்க, அப்படியே நடு நடு நடுங்கி போயிடுவாங்க.